தங்க விலை தாறுமாறாக ஏறிட்டு இருக்கிறது மிக மிக கொடூரமானது, நாட்டின் சாபக்கேடு. அது வந்து உலக மார்க்கெட் நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. ஒரு நாடு இப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு வந்து மக்களை காப்பாற்றுவேன்னு காப்பாற்றணும்னு உறுதி பூண்ட ஒரு நாடு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தங்கத்தை ஏற்றக்கூடாது, ஏற்ற விடக்கூடாது. அது செய்ய முடியும். இன்டர்நேஷ்னல் மானிட்டரி பெனிஃபிட் பண்ணி இவங்க பாட்டுக்கு முந்நூறு லட்சம் கோடி நானூறு லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு நாளைக்கு அவ்வளோதான் அம்போன்னு போச்சுனாக்கா வெள்ளைக்காரன்றதை விட மோசமாக உலக வங்கியில் அவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. போட்டு முகாமில் அனுப்பிச்சு போட்டு இங்கே நிற்கிற இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருவான். அதுதான் இப்போ நாளைக்கு நடக்க போகுது. கடனை வாங்கி எதுக்கு வாங்கினானுங்க, என்ன பண்ணானுங்கன்னு தெரியல. இது இந்த தனியார் மயமாக்களோட எதிரொலி இப்போ தான் இந்த தங்க விலை ஏறுறது. இது சில பேர் நல்லா யோ யோசித்து உற்று உணர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். எல்லாம் தனியார் மயமாக்கிறனால இப்போ ஒருத்தன் கடத்தல் தங்கம் கொண்டு வர முடியும்னா ஃப்ளைட்டில் வந்தால் மாட்டிக்குவான். ஆனால் இந்த தனியார் மயமாக்கப்பட்ட கப்பல்களில் எத்தனை டன் டன்னாக வருதுங்கிறது எங்கேருந்து கம்மியாக டைரெக்டாக இந்தோனேஷியா, ருஷ்யா அங்கேருந்து தயாரிக்கிற எடுக்கிற இடத்துலேருந்து சவுத் ஆப்பிரிக்கா அங்கேருந்து கப்பல் கப்பலாக வந்து அமுக்கி வச்சுக்கிட்டு அதை ஒரு சில தாரர்களுக்கு மட்டும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இந்த மாதிரி ஊழல் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்?